அதனால உங்களுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் இந்த ஃப்ளோர்லனா சைலண்டை மெயின்டைன் பண்ணுங்க. உங்க டீச்சர்ஸுக்கோ எனக்கோலாம் தர வேண்டாம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் உங்களுக்கு தரணும்னா கீப் சைலண்ட். இப்போ நிகழ்வு நடந்தது, நம்மளுடைய பாரம்பரியமான முறையில விளக்கு ஏற்றப்பட்டது. இந்த விளக்கு ஏற்றதை என்னென்ன பண்ணீங்கன்னு உங்கள்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்க போறேன். என்ன ஊத்தினாங்க? எண்ணெய். அப்புறம் என்ன போட்டாங்க? திரி. அப்புறம் என்ன பத்த வச்சாங்க? தீ. மூணுத்தையும் சேர்த்து சொல்லுவோம். எண்ணெய், திரி, தீ. எண்ணெய், திரி, தீ. கேர்ள்ஸ் சைட்ல இருந்து யாரோ ஒருத்தர் மட்டும் நல்லா போல்டான வாய்ஸ் சொல்லுங்க பார்ப்போம். இந்த மூணு வாட்டியும் சேர்த்து யாரோ ஒருத்தர் சொல்லுமா, பேர் சொல்லி சொல்லுங்க.
அஸ்மிதா.
என்ன ஆ
எண்ணெய் திரி தீ.
மூணு சேர்த்து சொல்லுமா.
எண்ணெய் திரி தீ.
அப்புறம் ஃபாஸ்டா
எண்ணெய் திரி தீ.
ஃபாஸ்டா ஒரே வேர்டா சொல்லுங்க.
எண்ணெய் திரி தீ. எண்ணெய் திரி தீ.
நன்றி நன்றி. பாய்ஸ் வந்து யாராவது ஒருத்தர் வாங்க. பேர் சொல்லி வகுப்பு சொல்லி சொல்லுங்க.
மதனாசன்.
ஆ
என்னை திருத்தி, உன்னை திருத்தி, என்னை திருத்தி.
எண்ணெய் திருத்தி. அதான் இப்ப நம்ம நடந்த நிகழ்வு. உட்காருங்க, thanks. இப்ப ரெண்டு நிகழ்வு நடந்தது. நான் வகுப்பு பேர் சொல்லி கூப்பிடல, மாணவர் பேர் சொல்லி கூப்பிடல, யாரோ ஒருத்தர் வாங்கன்னு. ரெண்டு ஒரு கேர்ள்ஸ் சைட்லேருந்து ஒரு மாணவி வந்தாங்க, பாய்ஸ் சைட்லேருந்து ஒரு மாணவர் வந்தார். This is called opportunity. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி முடிவுக்குள்ள எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். மற்றவங்களாம் உட்காந்தவங்களாம் தயக்கம் இருந்தது. நீங்களும் வந்து சொல்லியிருக்கலாம், தயக்கம் இருந்தது. அந்த தயக்கத்தை நீங்க போக்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட இருக்கிற பயத்தை நீங்க எடுக்கணும். அந்த பயத்தை எடுக்கணும்னா ஒரு விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கணும். இதுல உங்கள் டைமை ரொம்ப நேரம் எடுத்துக்க நான் விரும்பல, ஏன்னா டைம் is precious. இது நீங்க பள்ளி மாணவர்கள் அடுத்த லெவலுக்கு கல்லூரி மாணவ மாணவியா நீங்க போகணும். நூத்தி நாற்பது கோடி மக்கள் கொண்ட தொகை கொண்ட இந்த மாபெரும் தேசம். இந்த தேசத்துல